வணக்கம். இது தமிழருவியின் பிரதான செய்திகள். பிரதான செய்திகள் வாயிலாக இன்றும் தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள். செய்திகளுக்குள் உங்களை வரவேற்றுக் கொள்ளும் நான் மலரவன். முதலில் தாயக செய்திகள். முன்வைக்கப்பட்ட வரவு செலவு திட்ட விடயங்கள் பாராட்டத்தக்கது. ஆனாலும் அனுராவின் பட்ஜெட்டில் கிழக்கு மாகாணம் முற்று முழுதாக புறக்கணிக்கப்பட்டுள்ளதாக ஹிஸ்புல்லா MP கவலை தெரிவித்துள்ளார். பாராளுமன்ற அமர்விலேயே மேற்கொண்டவாறு தெரிவித்தார். மேலும் அரசு ஊழியர்களின் சம்பள அதிகரிப்பு எதிர்பார்த்தளவு இடம்பெறவில்லை எனவும் தெரிவித்துள்ளார். கிழக்கை கட்டியெழுப்ப நடவடிக்கை எடுங்கள் எனவும் அவர் மேலும் தெரிவித்துள்ளார். யாழ் போலீஸ் பிரிவுக்கு உட்பட்ட அரியாலை மாம்பழம் சந்தியில் இடம்பெற்ற விபத்தில் ஆண் ஒருவர் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்துள்ளார். குறித்த விபத்து நேற்றைய தினம் இடம்பெற்றுள்ளது. 55 வயது மதிக்கத்தக்க ஆண் ஒருவரே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். யாழ்ப்பாணம் நோக்கி சென்று கொண்டிருந்த குறித்த நபரின் துவிச்சக்கர வண்டி மீது யாழ்ப்பாணம் நோக்கி சென்று கொண்டிருந்த டிப்பர் மோதியதில் இந்த விபத்து இடம்பெற்றுள்ளது. உயிரிழந்தவரின் சடலம் யாழ் போதனா வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்டுள்ளது. விபத்தினை ஏற்படுத்திய சாரதி யாழ்ப்பாண போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. தற்போது நாட்டில் நிலவும் வெப்பமான காலநிலை காரணமாக நீர் விநியோகத்தில் பாதிப்பு ஏற்படக்கூடும் என்று தேசிய நீர் வழங்கல் மற்றும் வடிகால் அமைப்பு சபை அறிக்கை வெளியிட்டுள்ளது. இந்த நாட்களில் மிகவும் வறட்சியான காலநிலை காரணமாக நீர்நிலைகளில் நீர்மட்டம் வேகமாக குறைந்து வருவதாகவும் வெப்பம் காரணமாக மக்களின் நீர் நுகர்வு மிக அதிகமாக இருப்பதாகவும் அந்த அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. குடிநீர் விநியோகம் குறைவாக இருப்பதால் அனைவரின் அத்தியாவசிய குடிநீர் மற்றும் சுகாதார தேவைகளுக்கு சம அளவில் விநியோகிக்கப்பட வேண்டும் என்றும் தேசிய நீர்வளங்கள் மற்றும் வடிகால் அமைப்பு சபை தெரிவித்துள்ளது. எனவே தேவையான அன்றாட நடவடிக்கைகளுக்கு மட்டுமே நீரை பயன்படுத்துமாறு தேசிய நீர்வளங்கள் மற்றும் வடிகால் அமைப்பு சபை பொதுமக்களை கேட்டுக் கொண்டுள்ளது. இந்த நேரத்தில் பாதுகாப்பான குடிநீரை முடிந்தவரை சிக்கனமாக பயன்படுத்துமாறு மேற்படி சபை பொதுமக்களை கேட்டுக் கொண்டுள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. கால சூழலுக்கு ஏற்ப அரசியல் களமும் அதற்கான முடிவுகளும் மாற்றம் பெற வேண்டியது அவசியமாகும். அதற்கு ஏற்ப நடைபெறவுள்ள உள்ளூராட்சி தேர்தலில் தமிழ் அரசியல் பரப்பில் உள்ள கட்சிகளுடன் அவரவர் கட்சிகளின் கொள்கைகள் மாறுபடாது இணக்கப்பாட்டை ஏற்படுத்தி வடக்கு கிழக்கில் உள்ள உள்ளூர் அதிகார சபைகளை வெற்றி கொள்வதற்கான சாதக நிலைமைகளை உருவாக்க வேண்டும் என தமிழரசு கட்சியின் தலைவர் CVK Sivagnanam தெரிவித்துள்ளார்.
ஜனாதிபதியின் செயலாளர் கலாநிதி நந்திக சனத் குமாநாயக்க மற்றும் சுகாதாரத்துறை தலைமை அதிகாரிகளுக்கு இடையே ஜனாதிபதி அலுவலகத்தில் விசேட கலந்துரையாடல் ஒன்று இடம்பெற்றுள்ளது. அரச வைத்தியசாலைகளில் அறுவை சிகிச்சைகளுக்காக அதிக எண்ணிக்கையிலான நோயாளிகள் வரிசையில் காத்திருப்பதனால் அந்த வரிசையை குறைக்க ஜனாதிபதி நிதியத்தின் ஊடாக மேற்கொள்ளக்கூடிய நடவடிக்கைகள் குறித்து இதன்போது ஆராயப்பட்டது. இந்த குழு ஒரு மாதத்துக்குள் இது தொடர்பான அறிக்கையை சமர்ப்பிக்க வேண்டும் என்றும் அதற்கேற்ப அடுத்த கட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் ஜனாதிபதியின் செயலாளர் தெரிவித்தார். இருதய, கண், சிறுவர் நோய் உள்ளிட்ட பல்வேறு நோய்களால் பாதிக்கப்பட்ட ஏராளமான நோயாளர்கள் அரச வைத்தியசாலைகளில் அறுவை சிகிச்சை செய்து கொள்ள வரிசையில் காத்திருக்கின்றனர். அவர்கள் எதிர்கொள்ளும் சிரமங்களை சமாளிக்க ஜனாதிபதி நிதியம் மற்றும் ஏனைய துறைகள் மூலம் வழங்கக்கூடிய நிவாரணம் குறித்தும் கவனம் செலுத்தப்பட்டது. மேலும் அரச வைத்தியசாலைகளில் அலுவலக நேரத்திற்கு பிறகு அறுவை சிகிச்சைகள் செய்வதற்கான சாத்தியக்கூறுகள் குறித்தும் வைத்தியர்கள் மற்றும் வைத்திய பணியாளர்கள் எதிர்கொள்ளும் பிரச்சினைகள் குறித்தும் விரிவாக ஆராயப்பட்டது. மக்கள் விடுதலை முன்னணியின் மாணவர் போராட்டம் தொழிற்சங்க போராட்டங்களின் காரணமாகவே கடந்த காலங்களில் முன்னெடுக்கப்பட்ட அபிவிருத்தி திட்டங்கள் நிறுத்தப்பட்டதாக நாடாளுமன்ற உறுப்பினர் மனோ கணேசன் தெரிவித்தார். திறந்த பொருளாதார கொள்கையை தற்போது அரசாங்கம் ஏற்றுக்கொள்வதனை தாம் வரவேற்பதாகவும் மனோ கணேசன் குறிப்பிட்டார். ஊடகங்களுக்கு கருத்தை தெரிவிக்கும் போதே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்கான திகதி நிர்ணயிக்கும் போது எதிர்க்கட்சி தலைவர் விடுத்த கோரிக்கை தொடர்பில் பரிசீலிப்பதாக தேர்தல்கள் ஆணைக்குழுவின் தலைவர் தெரிவித்துள்ளார். உள்ளூராட்சி மன்ற தேர்தலை நடத்துவது தொடர்பாக எழுந்துள்ள பிரச்சினைகள் குறித்து விவாதம் ஒன்று நடைபெற்றது. இதில் நாடாளுமன்றத்தை பிரதிநிதித்துவப்படுத்தும் எதிர்க்கட்சி தலைவர் உட்பட அனைத்து கட்சி தலைவர்களும் தேர்தல் ஆணைக்குழுவுக்கு வருகை தந்ததாக தெரிவிக்கப்படுகின்றது. பாதீடு தொடர்பான நாடாளுமன்ற அமர்வுகள் நிறைவு பெற்றதன் பின்னர் தேர்தல் திகதிகளை அறிவிக்க வேண்டும் என்ற கோரிக்கை விடுக்கப்பட்டதாகவும் அவர் கூறினார். உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்கான தேதியை நிர்ணயிக்குமாறு அந்த கட்சிகளின் பிரதிநிதிகள் ஆணைக்குழுவிடம் கோரிக்கை விடுத்துள்ளனர். அரசாங்கம் எதிர்கொள்ளக்கூடிய முக்கிய பிரச்சனைகளில் ஒன்று ஏப்ரல் மாதத்தில் அரச ஊழியர்களுக்கு சம்பளம் வழங்குவது என்பதனையும் அவர்கள் வலியுறுத்தினர். எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச, ஐக்கிய மக்கள் கட்சியின் தலைவர் ரஞ்சித் மத்தும பண்டார, ரவுப் ஹக்கீம், கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் மற்றும் எதிர்க்கட்சியை பிரதிநிதித்துவப்படுத்தும் குழுவினர் இதில் கலந்து கொண்டனர். ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சி மற்றும் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனையின் பிரதிநிதிகள் கூட்டத்தில் கலந்து கொள்ளவில்லை எனவும் தெரிவிக்கப்படுகின்றது.
நேர்கள் நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது தமிழருவியின் பிரதான செய்திகள். பிரதான செய்திகள் வாயிலாக தாயக செய்திகள். இனி தொடர்ந்தும் தமிழருவியில் இடம்பெறுபவை சர்வதேச செய்திகள். உக்ரைனில் இடம்பெற்று வரும் போரை முடிவுக்கு கொண்டு வருவது தொடர்பில் அமெரிக்கா மற்றும் ரஷ்யா பிரதிநிதிகளுக்கு இடையே சவுதி அரேபியாவில் நேற்றைய தினம் 4 மணி நேர பேச்சுவார்த்தை நடைபெற்றுள்ளது. இந்த சந்திப்பு நேர்மறையான ஆக்கப்பூர்வமான சந்திப்பாக அமைந்ததாக ரஷ்ய பிரதிநிதி ஒருவர் ஊடகங்களுக்கு தெரிவித்துள்ளார். அமெரிக்கா வெளியுறவுத்துறை செயலாளர், ரஷ்யாவின் வெளியுறவு அமைச்சர் குறித்த பேச்சுவார்த்தையில் இடம்பெற்றுள்ளன. இந்த பேச்சுவார்த்தைக்கான அழைப்பு விடுக்கப்படாதமையினால் உக்ரைன் பிரதிநிதி எவரும் இதில் கலந்து கொள்ளவில்லை என தெரிவிக்கப்படுகிறது. பேச்சுவார்த்தைகள் ரஷ்யா போரை முடிவுக்கு கொண்டு வருவதில் தீவிரமாக உள்ளது என்பதனை ஆராய்வதற்கான முதல் படி என அமெரிக்கா கூறுகின்றது. அதே நேரம் இதனூடாக அமெரிக்காவுடனான உறவுகளை இயல்பாக்குவதற்கு முடியும் எனவும் நம்புவதாக ரஷ்யா தெரிவித்துள்ளது. இதேவேளை தாம் பங்கு பெற்றாத பேச்சுவார்த்தைகளிலிருந்து எடுக்கப்படும் எந்தவித தீர்மானங்களையும் அங்கீகரிக்க முடியாது என உக்ரைன் ஜனாதிபதி கூறியுள்ளார். இதனிடையே தேவை ஏற்படின் உக்ரைன் ஜனாதிபதியுடன் பேச்சுவார்த்தை நடத்துவதற்கு தயாராக உள்ளதாகவும் ரஷ்ய ஜனாதிபதி தெரிவித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. பொலிவியாவின் ஜோகல்லா பகுதியில் ஏற்பட்ட பேருந்து விபத்தில் 30 பேர் உயிரிழந்துள்ளனர். பேருந்து சாரதியின் வேக கட்டுப்பாட்டை இழந்ததால் 800 மீட்டர் பள்ளத்தில் விழுந்துள்ளதாக சர்வதேச தகவல்கள் தெரிவிக்கின்றன. இந்த விபத்தில் 4 குழந்தைகள் உட்பட 14 பேர் காயமடைந்து வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. நேர்கள் நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது தமிழருவியின் பிரதான செய்திகள் வாயிலாக தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள். தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள் இத்துடன் நிறைவு பெறுகின்றன. செய்திகள் தொடர்பான உங்கள் கருத்துக்களை கீழே பதிவு செய்யுங்கள். இதுவரை நேரமும் தமிழருவியின் பிரதான செய்திகளோடு இணைந்திருந்த அத்தனை நேயர்களுக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்வதோடு மீண்டும் நாளையும் இதே போன்று ஒரு பிரதான செய்திகள் வாயிலாக உங்களை நான் சந்திக்கின்றேன். விடிந்திருக்கின்ற இன்றைய பொழுது உங்கள் எல்லோருக்கும் ஒரு நல்ல பொழுதாக அமைய எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி உங்களிடம் விடைபெறும் நான் என்றும் உங்களுடன் இணைந்திருக்கும் மலரவன். நன்றி, வணக்கம்.